أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் முப்பத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் பார்த்தோம். முப்பத்தி நான்காவது வசனத்தில் முனாஃபிக்குகளுக்காகவும் இறை மறுப்பாளர்களுக்காகவும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இன்னல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வை ஏற்க மறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர்களை அங்கு செல்ல விடாமல் தடுப்பார்களோ, பின்பு இதே நிலையிலேயே சும்மா மாத்து அவர்கள் மரணித்தும் விடுவார்களோ. இதே கேரக்டர்ல இருந்து இதே பொசிஷன்லேயே யார் இறந்து போவார்களோ, வஹும் குஃபாரும் அவர்கள் அல்லாஹை மறுத்தவர்களாக இருக்கும் நிலையிலேயே எவர்கள் இறந்தும் போவார்களோ, ஃபலை யக்ஃபிரல்லாஹு லஹும், அல்லாஹு தாலா அவர்களை ஒருபோதும் மன்னிப்பவனாக இல்லை. இவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா கடுமையாக கண்டனத்தை தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் திரும்ப திரும்ப நாம் சொல்வது, எவர் ஒரு ஒரு பாவம் எதுவாக இருந்தாலும் மௌத்துக்கு முன்னால் அவர் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து வர வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் தௌபாவை அளவுக்கு அதிகமாக மனிதர்களுக்கு ஊக்குவிக்கின்றது. தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் மௌத்துக்கு முன்னால். பின்பு மீண்டும் அல்லாஹு தாலா இப்போது முஃமின்களுக்கான முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை பேசுகின்றான். ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்திலே நீங்கள் அதிகமாக இருக்கிறீர்கள், நீங்கள் அதே நேரத்தில் நீங்கள் வலுவாக இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் எல்லாம் கைகூடி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அந்த சமயத்தில் நீங்கள் முனாஃபிக்குகளிடத்தில், முஷ்ரிக்குகளிடத்தில் அல்லது அல்லாஹ் ஏற்க மறுத்த இறை மறுப்பாளர்களிடத்தில் சென்று சமாதான உடன்படிக்கைக்கு நீங்கள் செல்ல வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நிலையில நீங்க போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா அல்லாஹ் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறான், உயர்வான நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் சமாதான உடன்படிக்கைக்கு செல்லாதீர்கள். ஒருவேளை சமய சந்தர்ப்பத்திற்கு தோதுவாக தேவையான நேரத்திற்கு உங்களுடைய ஆட்சியாளர் நினைக்கிறார் இப்போது சமாதானம் செய்து கொள்வது வருங்காலத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக அமையும் என்ற நோக்கில், உயிரை காப்பாத்திக்கிறதுக்கல்ல, உயிருக்கு பயந்தல்ல, நல்லா கவனிக்கணும். இப்போது நாம் சமாதானம் செய்ய போகின்றோம், இதற்கான பின்னணி நோக்கம் வருங்காலத்தில் இது மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தரும் என்பதற்காக சமாதான உடன்படிக்கையை ஆட்சி தலைவர் முடிவு செய்தால் அதற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். உதாரணமாக ஏற்கனவே சூரா ஃபத்ஹிலே நாம் பார்த்தோம் ஹுதைபியா உடன்படிக்கை. இப்போது இந்த வசனமும் இதைத்தான் பேசி காட்டுகின்றது. ஆட்சி தலைவர் வருங்காலத்தினுடைய பின்னணிக்காக, வெற்றிக்காக, சமுதாயத்தினுடைய நலனுக்காக அவர் விரும்பி அவர் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் யூகம் வகித்தால் அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் ஆட்சி தலைவருக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்கள் ஃபலா தஹினு வததுஉ இல ஸல்மி வ அன்துமுல் அஅலவுன், நீங்கள் உயர்ந்த நிலையில் இருக்கும் நேரத்தில் அவர்களை சமாதான உடன்படிக்கையின் பக்கம் நீங்கள் அழைக்காதீர்கள் ஒருபோதும். ஏனென்றால் வல்லாஹு மஅக்கும், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான். வலை யதிரக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை ஒருபோதும் அவன் வீணாக்க மாட்டான், ஒருபோதும் ஒருபோதும் அவன் குறைத்து விட மாட்டான், அதை அழித்து விட மாட்டான் என்று இப்போது சொல்லிவிட்டு, யார் இறங்கி செல்வார்? உயிருக்கு பயப்படுபவர். யார் இறங்கி செல்வார் அடுத்தவர்களிடத்தில் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர். யார் இறங்கி செல்வார் நாம வாழ்ற வரைக்கும் பிரச்சனையே இல்லாம நாம வாழ்ந்துட்டு போயிடணும் என்று நினைப்பவர். ஆனால் இங்கு முஃமின்களுடைய வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறானது. எது அது? சோதனைகளை கொண்டு சூழ்ந்திருப்பது முஃமின்களுடைய வாழ்க்கை. உங்களுக்கு சோதனைகள் வருவதற்கு முன்னால் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், இதுக்கப்புறம் தான் சொர்க்கம் கிடைக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லாம ஹாயா இருந்துட்டு சொர்க்கம் கிடைக்கும் சொல்லி நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமான விஷயம் என்று குர்ஆன் பல இடங்களில் பல மாதிரியாக பேசுகின்றது. இப்ப இந்த நான்கு வசனங்களுக்கு பின்னால் அல்லாஹு தாலா முப்பத்தி ஆறாவது வசனத்தில் ரெண்டே வரியில அதை ஷார்ட்டா பேசுறான். எப்படி பேசுறான் பாருங்க. நீங்க எதற்காக நீங்கள் பிரச்சனை வேண்டாம்னு நினைப்பீங்க? இந்த உலகம் தானே, இந்த உலகத்துல சொகுசா இருக்கணும், நீங்க வாழ்ற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு தானே நீங்க நினைப்பீங்க. இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபும் வலஹு, நீங்கள் எதை நோக்கி எதை எதிர்பார்த்து எந்த உலகத்துக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ இந்த உலக வாழ்க்கை விளையாட்டும் வீணும் தவிர வேறு எதுவும் இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு முன்ன கால் எடுத்து வைங்க. எதை நோக்கி நாம் செல்கின்றோம் அப்படின்றத இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுத்து வைங்க. அல்லாஹ் பேசுறான். மேல சொன்ன நான்கு வசனங்களையும் ஒன்றாக கொடுத்து அல்லாஹ் தஆலா கன்க்ளூஷன் கொடுக்கிறான். இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபும் வலஹு, நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் மட்டும்தான். வ இன் துமினு வ தத்தகு, எவர்கள் ஈமான் கொண்டு இறையச்சத்தோடு நடந்து கொள்வார்களோ, நீங்கள் ஈமான் கொண்டு இறையச்சத்தின் மீது சத்திய பாதையில் நீங்கள் நின்றால் யுக்திக்கும் உஜூரக்கும், உங்களுடைய கூலிகளை அல்லாஹு தாலா பூரணப்படுத்துவார். இப்ப கூலி பெறுவது என்பது இருக்குது, கூலி பூரணப்படுத்திக் கொள்வது என்பது இருக்கிறது. உங்களுடைய கூலிகளை அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் உங்களுக்கு தருவான், பூரணமாக தருவான், முழுமையாக கொடுப்பான். வலா யஸ்அல்கும் அம்வாலக்கும், உங்களுடைய பொருள்களை அவன் உங்களிடத்தில் கேட்கவில்லை. நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதுனால ஏங்க எவ்வளவுதாங்க கொடுக்கறது, இதனை அல்லாஹ்வுக்கா கொடுக்குறீங்க? அல்லாஹ் கேட்கறான் உங்ககிட்ட. அல்லாஹ் ஒருவேளை உங்ககிட்ட கேட்டான் அப்படின்னா உங்களால கொடுக்கவே முடியாது, உங்களுடைய கசானா காலியாயிடும். அல்லாஹ் உங்ககிட்ட கேட்டு நீங்கள் கொடுப்பவர்களாக இருந்தால் முற்றிலும் குறைக்கிற மாதிரி இருக்கும். அல்லாஹ் ஒருபோதும் கேட்க மாட்டான். அல்லாஹ் உங்களை செலவு செய்ய சொல்லி இருப்பதெல்லாம் உங்களை போன்று படைக்கப்பட்ட மக்கள் இந்த உலகத்தில் ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் உங்களை பணித்திருக்கிறானே தவிர அல்லாஹ் உங்களிடத்தில் ஒருபோதும் உங்களுடைய செல்வங்களை கேட்பது கிடையாது. வலா யஸ்அல்கும் அம்வாலக்கும், உங்களுடைய செல்வங்களை அல்லாஹு தாலா கேட்க மாட்டான். எனவே அல்லாஹின் பாதையில் செலவு செய்யக்கூடிய எந்த முறை வந்தாலும், பொருளாதாரத்தால் செலவு செய்யக்கூடிய முறை வந்தாலும், உங்களுடைய உடல் உழைப்பால் செய்யக்கூடிய முறை வந்தாலும், உங்களுடைய உயிரால் செலவு செய்யக்கூடிய முறை வந்தாலும் தாராளமாக செலவு செய்யுங்கள். நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தாராளமாக செலவு செய்வது உங்களுக்காகவே, நீங்கள் மறுமையின் நன்மைக்காக செலவு செய்து கொள்கிறீர்கள். நீங்கள் எப்போது கஞ்சத்தனம் காட்டி உங்களுடைய கைகளை சுருக்கிக் கொள்கிறீர்களோ மறுமையின் விஷயத்தில் உங்களுடைய அமல்களில் நீங்களே உங்களை சுருக்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்ற பாணியில் அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். இப்ப இந்த வசனத்தை இனி அடுத்து வரக்கூடிய வசனத்தோடும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த முப்பத்தி ஆறாவது வசனத்தை முப்பத்தி ஏழாவது வசனத்தோடு இப்போது சேருங்கள். மீண்டும் ஒருவேளை உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் கேட்பதில்லை, அவனுக்காக கேட்பதில்லை, மாற்றமாக உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காக, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அல்லாஹ் கொடுக்க சொல்கின்றான். அவன் கேட்கல. ஒருவேளை அல்லாஹ் உங்களிடத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை கேட்டால் ஃபயுஹ்ஃபிக்கும், அல்லாஹ் உங்களை நிர்பந்தப்படுத்தி நீ எடுத்து கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் உங்களை நிர்பந்தப்படுத்தி கேட்டால் தபுஹலு, நீங்கள் கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். அல்லாஹ் கேட்டு ஒரு அடியாரால கொடுக்க முடியுமா என்ன? நிச்சயமா முடியாது. அல்லாஹு தாலாவினுடைய அளவு எப்படி இருக்கும்? நான் கேட்டால் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்டு நிர்பந்தப்படுத்தி எனக்கு இவ்வளவு பொருளாதாரத்தை கொடுங்கள் என்று கேட்டால் தபுஹலு, நீங்கள் கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். மேலும் வயுஹ்ரிஜ் அல்கானக்கும், உங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதங்கள் அப்போது வெளிப்பட்டுவிடும். அல்லாஹு தஆலா எவ்வளவு நாசுக்கா பேசுறான் பாருங்க. ஏதோ சதக்கா நாலு பேருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்தை அப்படியே நாலு பேருக்கு கொடுத்துக்கிட்டு நீங்களும் ஒரு மிகப்பெரிய கொடையாளின்ற மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒருவேளை நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன் அப்படின்னா நீங்க எல்லாவற்றையும் கொடுக்கிற மாதிரி வரும். ஆனா கொடுக்க மாட்டீங்க, நீங்க கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏங்க இதெல்லாம் எப்படிங்க கொடுக்கறது, இதெல்லாம் எப்படிங்க கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்ப இந்த கஞ்சத்தனம் நீங்கள் செய்ய ஆரம்பித்ததற்கு பின்னால் உங்களுடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய சூதுகளை, கள்ளம் கபடங்களை அல்லாஹு தாலா வெளியாக்கி விடுவான், வெளியாக ஆரம்பித்து விடும். அல்லாஹ் கேட்டால் நீங்கள் யாரும் கொடையாளியாக நீங்கள் காட்சி தர மாட்டீர்கள். அல்லாஹ் கேட்டுவிட்டால் நீங்கள் யாரும் மிகப்பெரிய சதக்காவாதியாக இருந்திருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை பண்றான். இப்போ அல்லாஹு தாலா உங்களை சதக்கா செய்ய சொல்லி இருப்பதெல்லாம் இரண்டு விதமான நன்மைகள். ஒன்று, மறுமையில் அது உங்களுக்கான நன்மை, அது உங்களுக்கு தான் நன்மை சேர்க்க போகுது, நம்பர் ஒன். இரண்டாவது, உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்கள் தெருவில் ஊரில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள், அவர்களுடைய வாழ்வினுடைய வாழ்வாதாரத்திற்காக அல்லாஹு தஆலா சதக்கா செய்ய சொல்லி இருக்கிறானே தவிர அவன் உங்ககிட்ட கேட்கல, அவன் உங்க உங்களுடைய பொருளாதாரத்தை எதிர்பார்க்கல. அல்லாஹு தஆலா இந்த சூரா முஹம்மதுடைய கடைசி வசனத்தை எப்படி பேசுறான் பாருங்க. ஹா அன்தும், புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஹா அன்தும் ஹா உலா துதஊன லிதுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதற்காகவே நீங்கள் அழைக்கப்படக்கூடிய ஒரு ஜமாத் நீங்கள். அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதென்பது மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். இதுக்கு நீங்க எப்படி என்னை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதில் கட்டுப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயம் நீங்கள் அடுத்தவர்களுக்காக செலவு செய்வது. உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சம்பாதித்து அந்த சம்பாத்தியத்திலிருந்து, அந்த பொருளாதாரத்திலிருந்து இது அல்லாஹ் எனக்கு வழங்கி இருப்பது, நான் சம்பாதித்து கொண்டதல்ல என நினைத்து உங்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பங்கை நீங்கள் ஏழை எளியவர்களுக்காக கொடுப்பதென்பது, உங்களுடைய உறவுகளுக்காக கொடுப்பதென்பது, இதற்காகவே நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க நல்லா கவனிக்கணும் இதை. அல்லாஹ் பேசுறான், லிதுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்வதற்காகவே துதுஅவுன் அழைக்கப்படக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் நீங்கள். ஃபமின்கும் மை யப்ஹல், பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களில் கஞ்சத்தனம் செய்பவர்களும் இருக்கிறீர்கள். ஃபமின்கும் மை யுப்ஹ மை யப்ஹல், உங்களில் பிரச்சனை கஞ்சத்தனம் செய்பவர்களும் இருக்கிறீர்கள். வமை யப்ஹல், யார் உங்களில் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்களோ, ஃபஇன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸிஹி, அவர் மக்களுக்கு மத்தியில் கஞ்சத்தனம் செய்து கொண்டு நான் மிகப்பெரிய அறிவாளி, நான் எவ்வளவு பெரிய டெக்னிக் தெரியுமா என அவர் நினைத்து கொண்டார். ஆனால் அவர் கஞ்சத்தனம் செய்வதெல்லாம் அவரின் விஷயத்தில் அவர் கஞ்சனாக இருக்கிறார். அல்லாஹ் பேசுறான், வமை யப்ஹல், யார் கஞ்சனாக இருக்கிறாரோ, ஃபஇன்னமா யப்ஹலு அன் நஃப்ஸிஹி, அவருடைய விஷயத்தில் தான் அவர் கஞ்சனாக இருக்கிறார். மாற்றமாக மத்தவங்களுக்கு கொடுக்காம அவர் கஞ்சனாக இருந்து அப்படியே அவர் ஃபாய்தா அடைஞ்சிட்டதா அவர் நினைக்கிறார், அவர் மிச்சப்படுத்திக்கிட்டதா அவர் நினைக்கிறார். கண்டிப்பா கிடையாது. அவருடைய விஷயத்தில் அவருக்கு அவரே கஞ்சனாக இருக்கிறார். வல்லாஹுல் கனியு, அல்லாஹு தாலா தேவையற்றவன். அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தையை பாருங்க. வல்லாஹுல் கனி, அல்லாஹு தாலா தேவையற்றவன், அவனுக்கு யாருடைய செல்வமும் தேவையில்லை. அவன் கசானாவை கொடுக்க கொடுக்க காலி செய்பவர்களும் யாரும் இல்லை. அவனிடத்திலிருந்து ஒருவர் பெற்றுக்கொண்டே இருந்தால் இந்த உலகம் போன்று கோடி உலகங்கள் அவனிடத்திலிருந்து அவனுடைய கசானாவை பெற்றாலும் அல்லாஹுடைய கசானாக்கள் ஒருபோதும் முடிந்து போவதில்லை. வல்லாஹுல் கனி, அவன் தேவையற்றவன். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தேவையுடையவர்கள், நீங்கள் ஏழைகள், நீங்கள் வறுமையில் இருப்பவர்கள். எந்நேரமும் எக்காலமும் என்னுடைய தேவை உங்களுக்கு தேவை இருக்கிறது. அல்லாஹின் பக்கம் நீங்கள் எப்போதும் தேவையுடையவர்கள் தான். வல்லாஹுல் கனி வ அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹு தஆலா செல்வந்தன், நீங்கள் ஏழை எளியவர்கள், வறுமையில் இருப்பவர்கள், நீங்கள் தேவையுடையவர்கள். வ இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், ஒருவேளை இந்த சதகாவினுடைய விஷயத்தில் நாங்கள் கஞ்சர்களாகத்தான் இருப்போம், நாங்கள் சதகா செய்ய மாட்டோம், எங்களுடைய பொருட்களை நாங்கள் மிச்சப்படுத்திக் கொள்வோம், நாங்கள் எங்களுடைய கைகளை தாராளமாக விரிக்க மாட்டோம் என்ற இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பின்வாங்கி கஞ்சனாகவே இருப்பீர்கள் என்று நீங்கள் சொன்னால், வ இன் ததவல்லவ், நீங்கள் கஞ்சர்களாகவே இருப்பீர்கள் என்று முடிவு செய்துவிட்டு இந்த சதக்காவினுடைய விஷயத்தில் நீங்கள் பின்வாங்கி சென்றால், யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், உங்களுக்கு பதிலாக அவன் வேறு ஒரு சமூகத்தை கொண்டு வந்து விடுவான். ஒரு செகண்ட் போதும் அல்லாஹ்வுக்கு. நீங்கள் கஞ்சர்களாகவே இருப்பீர்கள் என்று நினைத்து கொண்டு நீங்கள் சதகாவினுடைய விஷயத்தில் பின்வாங்கினால், யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும், நீங்கள் அல்லாத வேறு சமூகத்தை அல்லாஹு தஆலா கொண்டு வந்து விடுவான். சும்ம லா யகூனு அம்சாலக்கும், பின்பு அவர்கள் வரக்கூடிய புதிய சமூகம் உங்களை போன்று கஞ்சர்களாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் சதகா செய்வதில் தாராளமானவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு சமூகத்தை நாம் கொண்டு வருவோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த முப்பத்தி எட்டாவது வசனத்தோடு சூரா முஹம்மதை முடிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி இரண்டு வசனங்களுடைய விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.